அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே நம்ம வந்து தினந்தோறும் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கணும் மக்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பட் என்னென்னா இன்னும் வந்து சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன கேள்விகள், மிகப்பெரிய விஷயத்தை விட்டுட்டு இன்னும் இந்த பரிகாரங்கள் பின்னால் போகுது. அதெல்லாம் வேண்டாம், தவிர்த்திடலாம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் இது வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துவுக்கும் பணத்துக்கும் தொடர்பு உண்டா? வாஸ்து பார்த்தா பணம் கிடைக்குமா? வாஸ்துப்படி வீடை மாற்றினா பணம் கிடைக்குமா? வாஸ்து விஸ் மணி அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. மிக முக்கியமாக தலைப்பு. இதுவரை யாரும் சொல்லாத ஒரு புதிய தகவலை வந்து நம்ம வீனஸ் வாஸ்து வாயிலாக பார்க்க போகிறோம். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். வெளிநாடுகளிலிருந்து நிறைய அழைப்புகள், அவங்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணலாம். இன்கேஸ் நான் வந்து பார்த்துட்டு திரும்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். வாஸ்துவுக்கும் பணத்துக்கும் தொடர்பே இல்லை, வாஸ்து பார்த்தா பணம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறேன். இப்போ வாஸ்துபடி வீடை மாற்றினா பணம்லாம் கிடைக்காது, மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. வாஸ்து நிபுணர்களே வந்து வாஸ்து முறைப்படி வீடை மாற்றினா பணம்லாம் ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எப்படி மக்கள் வந்து வாஸ்துவின் மீது நம்பிக்கை வைப்பாங்க? வாஸ்து எதுக்கு பார்ப்பாங்க? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வந்து மூன்று முக்கியமான விஷயம்: உணவு, உடை, உறைவிடம். அந்த மூன்றையும் வந்து நம்ம வேணும் அப்படின்னா, உணவு வேணும்னா பணம் வேணும், உடை வேணும்னா பணம் வேணும், ஒரு வீடு வாங்கினா கூட பணம் வேணும், வாடகைக்கு ஒரு வீடு வைக்கணும்னா கூட பணம் வேணும். அப்போ பணத்தை இப்போ இந்த மூன்றும் வந்து பணத்தை சார்ந்து இருப்பதனால மக்களின் பயணம் வந்து பணத்தை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கிறது. பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா மக்கள் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அது நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணுவோம். அப்போது வாஸ்து முறைப்படி வீடை மாற்றினா பணம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து என்னை பொறுத்தவரையில் இப்போ ஒரு வீட்டுக்கு நீங்கள் வாஸ்து பார்க்க போகிறீங்க, ஒவ்வொரு மூளைக்கும் ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு மூளைக்கும் ஒவ்வொரு நோய், இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? அப்போ ஏன் பணத்தை பற்றி, பணம் வர்றதுக்கு என்ன விஷயம், பணம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்டை வந்து ஏன் மக்களுக்கு கொண்டு போகலை அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தம் எனக்குள் இருந்தது.
ஒரு விஷயம் நீங்கள் உண்மையிலே புரிஞ்சுக்கோங்க, வாஸ்து முறைப்படி உங்கள் வீடை மாற்றினா நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? வாஸ்து முறைப்படி ஒரு வீடை மாற்றுனீங்கன்னு வைங்க, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே ஒரே போல செயல்பட ஆரம்பிக்கும். அப்போது எண்ணங்கள் வந்து வலிமையானா, சிந்தனைகள் வலிமையானா, உங்களுடைய பேச்சுக்கள் வலிமையாகும் போது, உங்களுடைய செயல்பாடுகள் வலிமையாகும் போது, அப்போ அதில் என்ன கிடைக்கும்? உங்களுடைய இன்கம் தானே. அப்போது இதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிங்க. ஒரு பிஸ்னஸில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அப்போ அந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகணும். அந்த வீடு வந்து ஒரு வீடு அப்படிங்கிறது வந்து உங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களை வந்து உருவாக்கணும். உங்களை எப்படி செதுக்கணுமோ உங்களை அப்படி செதுக்கி உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த வீடு பணத்தை மட்டும் எப்படி கொடுக்காம இருக்கும்? நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. வீடு மாற்றியாச்சு, வாஸ்து முறைப்படி வீடு மாற்றியாச்சு, நோய் வராமல் இருக்குமா? ஒரு நாற்பது வயசு தாண்டியாச்சுன்னா யதார்த்தமான சில விஷயங்களை வாஸ்து நிபுணர்கள் பேசுறதே இல்லை. சும்மா அந்த மூளை தப்பானா கேன்சர் வரும், அது வரும், இது வரும். நான் இன்று வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிச்சயமாக வாஸ்து முறைப்படி உங்கள் வீட்டை மாற்றினீங்க, நல்லபடியாக நல்ல சிந்தனையோடு உங்கள் வீட்டை வந்து நீங்கள் சீரும் சிறப்புமாக மாற்றி அமைக்கும் போது நிச்சயமாக எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. செல்வம்னா என்ன? பணம். அப்போ பணம் எப்படி வரும்? பணம் ஒரு மனிதனுக்கு எப்படி வரும்? உழைக்காமையே பணம் வருமா? உழைக்கிறாங்க, உழைத்த பணம் வீணாகுது, நோய் வருது, குடும்பத்தில் கஷ்டம் வருது, இதையெல்லாம் ஏன் அந்த வீட்டில் நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம வாஸ்து நிபுணரோட வேலை. இதை சரி செஞ்சாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க உழைக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்துடும். அவங்க ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்க்க போகிறாங்க, பணம் வரப்போகுது, எங்கே சேவிங்ஸ் பண்ணணும், என்ன முயற்சி, அதாவது முயற்சி எடுப்பது வீணாகக்கூடாது, நல்ல முயற்சியாக அதை மாற்றுறதுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதுக்காக வாஸ்து ம வாஸ்துவுக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இயற்கை வந்து இப்போ இயற்கை இல்லைன்னா பணமே இல்லை. இந்த உலகத்தில் இயற்கையை வைத்து தான் எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறீங்க. அது மண்ணாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, காற்றா இருந்தாலும் சரி. இதை புரிஞ்சுக்கிடாம வாஸ்து பார்த்தா பணம் இல்லை, வாஸ்துனாலே ஒரு தப்பு, வாஸ்து பார்க்கவே கூடாது இப்படிங்கிற ஒரு மனநிலையை மக்களிடம் புகுத்துவதே வந்து வாஸ்து நிபுணராகிய நாம் சொல்ல மாட்டேன், நாம் சொல்லவே மாட்டேன். நான் ஏன்னா நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா என்னுடைய டெக்னிக்கல் வேற மாதிரி இருக்கும். அப்போது நிறைய இனிமே பாருங்க, வாஸ்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் உண்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பணம் நிச்சயமாக கிடைக்கும், யார் கிடைக்காதுன்னு சொன்னா? உழைக்கிறவங்க பணம் கிடைக்க தானே போகுது. உழைக்காம எப்படி பணம் கிடைக்கும்? உழைத்த பணம் வேஸ்ட் ஆகக்கூடாது. அந்த வீட்டில் விரயங்கள் ஏன் ஏற்படுது, இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஒரு மனிதன் நல்லா உழைக்கிறாரு, நல்ல பணம் கிடைக்குது, ஆனாலும் அவருக்கு ஒரு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற போது தான் இந்த வாஸ்து தவறு என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வீட்டை சரியாக அமைத்தால் நீங்கள் செல்வ வளமாக, ஆரோக்கியமாக, இன்னும் சொல்லப்போனால் சீரும் சிறப்புமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு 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 அதாவது பணத்தை நோக்கிய பிரயாணம் இல்லாமல் பணம் உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த டை இந்த விஷயம் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து யாருமே சொல்லலை. வாஸ்துவுக்கும் பணத்துக்கும் தொடர்பு உண்டா? உடனே ஒருத்தர் ஒருத்தர் மன அமைதி மன நிம்மதினோடனே இந்த உலகத்துல நீங்க ஒருத்தர் நிம்மதியா இருக்கான்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், கிடையாது. அப்போ நம்ம இது வந்து அதாவது மன அமைதி மன நிம்மதி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பணத்தை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், பணத்தை நோக்கி பயணம் பண்ணுங்க, நீங்க ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு பணம் வேண்டாம்னு சொல்லுங்க, அதுதான் உங்களுடைய ஒரு இலக்கா இருக்கணும். இப்போ பணக்கார சில பேர்லாம் சொல்லுவாங்க, பணம்லாம் என்ன ஒரு வாழ்க்கை, பணம்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை மனநிலை இருந்தாலும் நீங்க வந்து அந்த பணம் தேவையில்லை சொல்றீங்க இல்லையா, நீங்க வந்து ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு இல்லை ஒரு ஒரு இப்போ நிறைய பேர் வந்து நிறைய பணங்கள் சம்பாதித்த பிறகு பணமே வேண்டான்னு போறாங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்க போங்க, அது வந்து தவறு கிடையாது. ஆனால் வாஸ்து முறைப்படி வீட்டை மாற்றினால் உங்களுக்கு எல்லா செல்வ வளங்களும் நிச்சயமாக கிடைக்கும். பணத்துக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு உண்டு. ஆஹ் இதை வந்து நான் ஒரு பெரிய ஒரு கான்செப்டை வந்து மிக எளிமையாக ஒரு ஐந்து நிமிட வீடியோக்களில் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இது குறித்து வரும் நாட்களில் நான் நிறைய பேசுகிறேன். நேரம் குறைவு காரணமாக நான் வந்து உங்களுக்கு இந்த விஷயத்தை ஷார்ட்டாக முடிக்கிறேன். அதனால் வாஸ்து பாருங்கள், எல்லாருமே வீட்டை மாற்றுங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. தயவு செய்து வாஸ்து நிபுணர்கள் ஒரு ஒரே ஒரு அறிவுரை தான், பணம்லாம் கிடைக்காது. நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, இதை மாற்றினோடனே உங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் தவறு. ஒரு வாஸ்து நிபுணர் வராரு, இதை மாற்றினா உங்களுக்கு பத்து கோடி ரூபா கிடைக்கும் அப்படின்னா அதுதான் தவறு. அப்போ நீங்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இதை செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சில விஷயங்கள் நல்லது நடக்கும், பணம் கிடைக்கும். இது போல ஒரு பாசிட்டிவான ஒரு சென்டென்ஸை கூட மக்களுக்கு கொடுக்க வழி இல்லையா? இதை முயற்சி பண்ணுங்க. இன்று இந்த வந்து முக்கியமான சப்ஜெக்டு, எல்லாரும் பயன்படுத்துங்க. வாஸ்து விஸ் மணி ரொம்ப ரொம்ப அல்டிமேட். இயற்கை வந்து நிறைய நமக்கு, நீங்கள் ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது, வானத்தை பார்க்கும்போது பணம் தெரியணும், தண்ணியை பார்க்கும்போது பணம் தெரியணும். இது போல் நானும் அதை தொடர்ந்து தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா மக்களுக்கும் நல்லதாகவே நடக்கும், நல்லதே நினைப்போம். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.